இந்த சாலை குத்தபாஞ்சான் என்ற ஒரு கிராமத்திற்கு செல்கிறது. ஓ, அங்கிருந்து கடையம் என்ற இடத்திற்கு போகக்கூடிய வண்டி பேருந்து அத்திப்பூத்து ஆலங்குளம் கூழாங்குளம் வரை போய் செல்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். நடைபயிற்சிக்காக வீட்டிலிருந்து, அதாவது ஐந்தாம் கட்டளை வீட்டிலிருந்து இந்த இடம் வரை வந்தால் ரெண்டு கிலோமீட்டர். இப்பொழுது திரும்பி நான் வீட்டிற்கு செல்கிறேன். சென்றால் மொத்தம் நாலு கிலோமீட்டர் ஆகிவிடும். இது அன்றாடம் என்னுடைய நடைப்பயிற்சி இலக்கு நாலு கிலோமீட்டர். வரும் வழியில் நித்தீஸ்வரன் என்ற ஒரு பெயர் பலகையை பார்த்தேன். நித்தீஸ்வரன், இது என்னடா பெயர் புதுசாக இருக்க? கருணாநிதி என்ற பெயர் கேட்டிருக்கிறோம், உதயநிதி தெரியும், இது போல பல நிதிகள் பெயர் நமக்கு தெரியும். வைத்தமா நிதி, அவர் ஒரு நல்ல நண்பர். இப்படி நிதி என்றாலே நமக்கு வருமானம் தரக்கூடியது, பணம், நிதி, கொடை கொடுப்பது. அப்படி என்றால் நிதீஸ்வரன் என்பது நிதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஈஸ்வரன், நிதீஸ்வரன் என்று பெயர் வருகிறது. நிதி அதாவது ஈஸ்வரனிடம் வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு நிதி கிடைக்கும். நிதித்துறை, நிதி அமைச்சர் என்றெல்லாம் நமக்கு தெரியும். மக்களிடமிருந்து வரியை வாங்கி அதை மக்களுக்கே செலவிடுவதுதான் ஒரு நிதியமைச்சரின் வேலை, பங்கிட்டு கொடுப்பதுதான். ஆனால் தற்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக பலவிதமாக அவர்கள் செலவு செய்கிறார்கள். வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். அது ஒரு அரசியல், அதை விட்டு விடுவோம். அப்படி ஈஸ்வரன் யார், ஈஸ்வரன் யார் என்ற கேள்விக்கு அது புராணத்தை எடுத்துக்கொள்வார்கள். புராண கதையின் அடிப்படையில் தான் இந்த ஈஸ்வரன். ருத்ரன் என்று வேத காலத்தில் சொல்வார்கள், சொன்னார்கள். அதுதான் முக்கியம். ருத்ரன் என்றால் வேதத்தில் கோபக்காரன் என்று பெயர்.
அவருக்கு சிவன் என்று பெயர் வைத்தார்கள். சிவன் கோயிலில் சென்றால் அங்கே லிங்கம் ஆண்குறியும் அந்த அடிபாகத்தில் இருக்கக்கூடிய ஆவுடையார் என்ற பெண்குறியும் இருக்கும். அது ஒரு உற்பத்தியின் அடையாளம்தான். அதில் வேறு என்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்க்கை நடத்தும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுதான் அதனுடைய கருத்து. அப்படி இருக்கையிலே இந்த ஈஸ்வரனை சிவலிங்கத்தை மாற்றினார்கள். எல்லாமே சிவபுராணம்தான். புராணக் கதைகளை வைத்துத்தான் இவர்களே எல்லாவற்றையும் மடைமாற்றி விட்டார்கள். இதையெல்லாம் நான் ஆதரிப்பதில்லை. ஏனென்றால் இவைகள்லாம் கதைகள், புராணங்கள். புராணங்கள் என்றாலே கதைகள்தான். அது உண்மை அல்ல. வாழ்க்கையில் நாம் செய்கின்றது நம்முடைய அனுபவங்கள், அதையெல்லாம் கதைகள் அல்ல, அதையெல்லாம் வாழ்க்கையின் நெறிமுறைகள். அதற்கும் இந்த இது போன்ற புராணங்களுக்கும் எத்தனையோ புராணங்கள் இருக்கிறது. எந்த கோயிலுக்கு சென்றாலும் தல புராணம் என்று ஒன்று இருக்கும். அதில் கதைகள் தான் இருக்கும். முழுக்களுமாக அதை செய்தார், இதை செய்தார், அப்படி செய்தார், இப்படி செய்தார் என்று அவர்கள் கதைகளைத்தான் சொல்வார்கள். ஆனால் நாம் தேடி பார்த்தால் எந்த அரசன் எப்பொழுது கட்டினான், கல்வெட்டுக்கள் இருக்கும். உதாரணமாக தஞ்சாவூர் ஆ பெரிய கோயில், மிகப்பெரிய லிங்கம் இருக்கும், மிகப்பெரிய, சுமார் ஒரு பனிரெண்டு அடி அதற்கு மேலே இருக்கும். அந்த லிங்கத்தை அவர் பூஜை செய்வது கூட ஒரு ஏணி வைத்து தான் ஏறி செய்வார்கள். அவ்வளோ பெரிய ஒரு லிங்கம். அது பத்தாம் நூற்றாண்டில்தான். பத்தாம் நூற்றாண்டில்தான் சோழர்கள் அதிகமான கோயிலை கட்டினார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல வெளிநாடுகளில், அயல் நாடுகளில், கம்போடியா, இந்தோனேஷியா போன்ற பல நாடுகளில் அவர்கள் சிவன் கோயிலை கட்டினார்கள். ஆனால் பல மதங்கள் வந்துவிட்டதால் அதையெல்லாம் அவர்கள் மாற்றிவிட்டார்கள். மாற்றுவது என்பது சகஜமான வேலைதான். எல்லாவற்றையும் பெயரை மாற்றுவார்கள், ஊர் பெயரை மாற்றுவார்கள், கதையை எழுதுவார்கள், வரலாற்றை சிதைப்பார்கள் என்று பலவிதமாக சொல்லலாம். அந்த வகையில் ஈஸ்வரன் யார்? அதாவது காத்தல் இல்லை, மூன்று விதமாக சொல்வார்கள். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று மூன்று முத்தொழிலை செய்பவர்கள்தான் பிரம்மா, விஷ்ணு, சிவா என்று. இதெல்லாம் புராணத்தில் வருவதுதான். இதையெல்லாம் நம்பிதான் இந்த மக்கள் ஏமாந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு காரணமே படிப்பதில்லை, படிப்பறிவில்லை. கோயிலில் போனால் அவர்கள் அந்த கதை கதையாக சொல்வார்கள். ராமன் கதையை சொல்வார்கள். ராமேஸ்வரம் ராவணனை ராவணனை பற்றி சொல்வார்கள். மற்றவர்களை பற்றி சொல்ல மாட்டார்கள். இப்படித்தான் இவர்கள் வாழ்க்கையிலே, எல்லோருடைய வாழ்க்கையிலுமே பொய்யை உண்மையாக கதை விட்டதுதான். எத்தனை ராமாயணம் இருக்கிறது என்றால் முன்னூறு ராமாயணம் மேலே இருக்கிறது. கம்பர் ஒரு ராமாயணம் எழுதினார். அதுபோல பலர், வால்மீகி ஒரு ராமாயணம், இன்னும் பல ராமாயணம், ஊருக்கு ஊர் ஒரு ராமாயணம் இருக்கிறது. ஏன்னா இதையெல்லாம் இந்த மக்கள் நம்புகிறார்கள். ராமனுக்கு கோயில் கட்டி கும்பிடுகிறார்கள். அதுவும் பால பாலமுருகன் என்று சொல்வார்கள். அதுபோல பால ராமன், பலராமன் தெரியும், இது பாலராமன். அப்படி ஒரு சிலையை வைத்து அவர்கள் இன்றளவும் வடநாட்டில் அவர்கள் மிக விமர்சையாக, அது தற்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, அதுவும் பித பிரதமர் மோடி அவர்கள், அவர்கள் முறையில் அவர்கள் ஒரு இது, நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த ராமன் கோயிலை பலராமன் அல்ல, பால ராமன், பால்யராமன் கோயிலை கட்டுவேன் என்று கட்டினார் உத்தரப்பிரதேசத்திலே. அவர் அயோத்தி என்ற இடத்தில் அந்த கதைகள் வரும், எல்லா பெயர்களுமே வரும். அதுபோலத்தான் நாம் கூட பல பெயர்களை வைத்து அகழ்ந்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது பல உண்மைகள் நமக்கு வெளிப்பட்டது. என்னென்ன உண்மைகள் என்றால், கீழடி நாகரிகம் ஒரு தொன்மையான நாகரிகம், இரும்பு காலம், இரும்பை பயன்படுத்திய காலம், அதுபோல சிந்து சமவெளி நாகரிகம் three thousand five hundred B C என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய வைகை வைகை நாகரிகம், அந்த நாகரிகத்தின் காலத்தை குறைவாக இருநூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அது அல்ல. அதை என் காலம் பார்க்கும் பொழுது இரும்பு காலம் என்றாலே ஒரு த்ரீ தௌசண்ட் பிசி அதற்கு முன்பே இருந்தது தான். ஏனென்றால் முதலில் நமக்கு என்ன காலம்? கற்காலம், அதன் பிறகு உலோக காலம், அதன் பிறகு இரும்பு காலம், கடைசியாகத்தான் நவீன காலம். இப்பொழுதெல்லாம் நாம் நவீன காலத்தில் தான் வாழ்கிறோம். ஏன்னா நவீன காலம் என்றாலே மொபைல் வைத்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன், கைபேசி, அதுபோல வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்னும் எத்தனை எத்தனை எத்தனையோ விஷயங்கள் வந்துவிட்டது. இது நவீன காலம். நம் வீட்டில் எதை எடுத்தாலும் மின்சாரமயமாக்கப்பட்ட பொருள்கள்தான். மின்சாரம் வந்தது எப்பொழுது? ஒரு பதினைஞ்சாம் நூற்றாண்டிற்கு பிறகு, சுமார் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தான். அதற்கு முன்படி முன்பு கிராமம் இல்லையா? மக்கள் வாழவில்லையா? எங்கிருந்து இந்த மனிதர்கள் வந்தார்கள் என்று கொஞ்சம் ஆராய்ந்தால் மனித குரங்கில் இருந்துதான். மனித குரங்குக்கும் நமக்கும் இடையே ஒரு குரோமன்யான் என்ற ஒரு மனிதன், மூதாதையர் என்று சொல்வார்கள், குரோமக்யான் என்று சிலர் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் ஆராயாமல் தான் எல்லோரும் பொய்யையே அவர்கள் நம்பி அதுதான் வரலாறு, மற்றவர்கள் திரித்ததை, திரிபுகளை அதுதான் வரலாறு என்று ஒரு ஆட்சிக்குள்ள ஆட்சிமை உள்ள ஆள்மை உள்ள ஒரு கட்சியோ அல்லது ஆளுங்கட்சியோ சொன்னால் அதுதான் சரி என்று நம்பும் அளவிற்கு அவர்கள் புனைவார்கள், எழுதுவார்கள், புத்தகமாக வெளியிடுவார்கள். உண்மையை நமக்கு தெரியாது. இப்படித்தான் பல இடங்களில் நடந்து கொண்டே வருகிறது. யாருக்கும் உண்மையை அறிந்து கொள்வது அவசியமாக அவர்களுக்கு படவில்லை. எனக்கு உண்டு. நான் எதையும் ஆராய்ந்து அதுபடிதான் காணொளிகளை அமைப்பேன். பொய்யான கருத்துக்களை வெளியிடுவது இல்லை. எனவே நண்பர்களே, இது ஒரு நீண்ட பதிவுதான். இதை நீங்கள் முழுவதுமாக காது கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் இது என்னுடைய அனுபவத்தின் விஷயங்களைத்தான் அதெல்லாம் குறிப்பிட்டுள்ளேன். இதோ குத்தப்பாஞ்சான் பலகை. எனவே நண்பர்களே, என்னை பின்பற்றக்கூடிய இரண்டாயிரத்திற்கு மேலே உறுப்பினர்களை கொண்ட என்னுடைய யூடியூப் சேனல் இன்றளவும் அது வளர்ந்து வருகிறது, வளர்ந்தே வருகிறது, வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் என்னுடைய காணொளிகளை கேட்பவர்கள் எல்லாம் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்றுதான் பொருள். நான் முதல் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று சொல்லியுள்ளேன். ஆனால் சப்ஸ்கிரைப் என்று சொல்லாமலே பலர் வந்து உறுப்பினர்களாக சேருகிறார்கள் என்பது மிக்க மிக்க மகிழ்ச்சி. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இரவு ஆறு கடந்துவிட்டது. சுமார் ஒரு ஆறரை மணியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளிச்சம் வந்துவிடும். இப்பொழுது நடக்கக்கூடிய அளவிற்கு வெளிச்சம் இருக்கிறது. நான் அந்த அஞ்சாங்கட்டளை கிராமத்திற்கு சென்றால் மின் விளக்குகள் எரியும், மின்மயமாக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரான், எலக்ட்ரிசிட்டி, இன்னும் எத்தனையோ, அயனோஸ்பியர், இதெல்லாம் படித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அட்மாஸ்பியர் யாருக்கு தெரியும்? படித்தவர்களுக்கு தெரியும். படிக்காதவர்களுக்கு அதெல்லாம் காதில் வாங்கி, ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு விடுவார்கள். அப்படித்தான். எனவே இந்த பதிவு, இந்த காணொலியை காண்பவர்கள் நீங்கள் சரி என்று நினைத்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். அது எனக்கு ஊக்கப்படுத்தும். எல்லோருக்கும் நன்றி சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகட்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.